வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய நிறுவன தலைவர் ஏ ஆர் ராமர் பாண்டியன் அவர்களுடைய உடல் வந்து வாகனங்களில் மதுரை அனுப்பானடியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறிது மணித்துளிகளில் வந்து மதுரை அனுப்பானடியில் அவர்களுடைய சொந்த கிராமத்தில் அங்கு வந்து சேரும் என்பது கூறப்படுகின்றது. இந்த உடலை, அதாவது ஏ ஆர் ராமர் பாண்டியன் அவர்களுடைய உடலை எதிர்பார்த்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே ஒன்று திரண்டு மதுரை அந்த தெப்பக்குளம் அருகே உள்ள அனுப்பானடி அருகே உள்ள அந்த ரவுண்டானத்தில் அனைவருமே காத்து கொண்டு அதை எதிர்பார்த்து கொண்டு அந்த உடலுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் புகழஞ்சலி செலுத்துவதற்கும் காத்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய குடும்பத்தார்களும் அங்குள்ள கிராமத்து மக்கள், அதாவது அனுப்பானடி கிராமத்தைச் சேர்ந்த உறவுகளும் சுற்று வட்டார கிராமத்தில் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள மக்களும் வந்து திரு ஏ ஏ ராமர் பாண்டியன் அவர்களுடைய இந்த இறப்பானது பேரிடர் இழப்பாக கருதி கொண்டு ஒரு மிகுந்த வருத்தத்துடனும் ஒரு மீளாத ஒரு துயரத்துடன் அங்கு மக்கள் அனைவருமே காத்து கொண்டு அந்த உடல் எப்பொழுது வரும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றனர். இன்னும் சிறிது நேரத்தில் அங்கு அந்த உடல் அனைவரிடத்திலும் பார்க்கும்படியாக வைத்து அனைவருமே புகழஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்தி இந்த மக்களுக்காகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும் மற்ற தமிழ் குடிசங்களுக்கும் தமிழ் தேசிய போராளியுமாக வாழ்ந்து வந்து தன் உயிரை நீத்து கடைசி வாழ்க்கை முடியும் வரைக்கும் மக்களுக்காக வாழ்ந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு சமூக போராளியாகவும் சமூக தலைவராகவும் இந்த சமுதாயத்துக்கு பாடுபடக்கூடிய ஒப்பற்ற தலைவர் வழிவந்த திரு மாவீரன் தன்னலமற்ற தலைவர் பசுபதியார் பாண்டியர் அவர்களுடைய வழியில் பின்பற்றி எப்பொழுதும் அவர்களுடைய மக்கள் பணி சேவைகளையே தொடர்ந்து செயல்படும் பணியாகவே தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு துடிப்புடன் செயல்பட்டு ஒரு புரட்சியும் ஒரு எழுச்சியும் வித்திட்டு கொண்டு செயல்பட்ட ஒரு நபர்தான் அந்த நாயகன்தான் ஏ ஏ ராமர் பாண்டியன் அவர்கள். அவர்கள் தன்னுடைய அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபை நிறுவனத்தை ஒன்றிணைத்து மக்களுக்கு பணியாற்றும் விதமாக சிறப்பாக செயல்பட்டு கொண்டும் தருணத்தில் இந்த கூலி கும்பல்களும் கூலிக்கும் மாரடிக்கும் கும்பல்களாகவும் திட்டமிட்டு சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வை ஒரு மீளாத துயர நாளாக கருதி கொண்டு அவருக்கு புகழஞ்சலியையும் வீர வணக்கத்தையும் செலுத்துவதற்கு அங்கு மக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு அங்கு காத்து கொண்டிருக்கின்றனர். இந்த பூத உடலானது திரு ஏ ஏ ராமர்பாண்டியன் அவர்களுடைய உடல் வாகனங்களில் அணிவகுப்பாக சாரசாரையாக மக்கள் வெள்ளத்துடன் அது வந்து கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வையும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் சிறிது மணித்துளிகள் அளவில் மதுரை அனுப்பானடி அந்த சொந்த கிராமமான அந்த கிராமத்திற்கு, அந்த ஊருக்கு அவருடைய உடல் ஊர்வலமாக அது வந்து கொண்டிருக்கின்றது. அவருக்கு புகழஞ்சலியையும் வீர வணக்கத்தையும் எப்பொழுதும் செலுத்துவோம் என்று காத்து கொண்டு விழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கும் அவருடைய சமூக மக்களுடைய சேவைக்காற்றிய அந்த பணியானது மக்கள் மனதில் நிறைந்திருப்பது என்பது அங்கு மக்கள் கூடியிருக்கும் அந்த மக்களை பார்க்கும் பொழுது அது காட்டுகின்றது. அவருடைய உடல் அங்கு வந்து கொண்டிருக்கின்றது. அவருக்கு அந்த உடலை கொண்டு செல்லும் வழிகள் அனைத்து பகுதிகளிலுமே அவருக்கு வீர வணக்கத்தையும் புகழஞ்சலியும் செலுத்தினார்கள். அவர் செல்லும் அந்த வாகனங்களுக்கு முன்பாக அவர்களுடைய இரத்த துளிகள் இருக்கும் வரை இந்த சமூகத்திற்காற்றிய அந்த பணிக்காக சிவப்பு பச்சை அடையாளத்துடன் கூடிய அந்த சிவப்பு பச்சை என்னும் கொடி பறந்து கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. முன்னும் பின்புமாக சாரசாரையாக மக்கள் அனைவருமே வருத்தத்துடன் பயணித்து கொண்டு அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு இந்த ஊர்வலத்திலும் பங்கெடுத்து கொண்டு அங்கு மக்கள் பெருந்திரளாக அந்த உடல் எப்பொழுது வரும் என்று எதிர்பார்ப்புடன் துயரத்துடன் கண்ணீருமாக அங்கு கதறிக்கொண்டு அங்கு மக்கள் இரவு நேரங்களில் கூட அங்கு பெருந்திரளாக காத்து கொண்டிருக்கும் அந்த சூழல் வந்து அங்கு மதுரை அனுப்பானடியில் அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மக்கள் மனதில் இடம் பிடித்த ஒரு சமூக தலைவராகவும் சமூக போராளியாகவும் ஒரு மாவீரராகவும் தமிழ் தேசிய போராளியாகவுமே அங்கு திகழ்ந்து வந்த ஒரு பயணம் இந்த மக்கள் பயணம். அனைத்து மக்களிடத்திலும் பெண்களிடத்திலும் அவர் நிறைந்து அனைவருக்குமே ஒரு பாடுபடக்கூடிய ஒரு தக தலைவராக சிறப்பாக செயல்பட்டதை வெளிப்படுத்தும் காட்டும் விதமாக இந்த இரவு நேரங்களில் கூட அவருடைய உடல் எப்பொழுது வரும் என்பதை காத்து கொண்டு அங்கு மக்கள் அனைவருமே கூடி உற்சாகமாக அந்த உடல் எப்பொழுது வரும் என்ற ஒரு வருத்தத்துடன் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். நேரங்கள் கடந்தாலும் மக்கள் மனதில் அவர் நீங்காத இடம் பிடித்து கொண்டு அந்த உடல் எப்பொழுது வரும் வரும் என்ற எண்ணத்துடன் வருத்தத்துடனும் அவர்கள் அங்கு மக்கள் கூடி அலைகடலென திரண்டு இருக்கின்றனர். அந்த உடல் வரும்பொழுது ஒரு பெரிய எதிர்பார்ப்புடன் அவரை விட்டு சென்ற நம்மளை விட்டு சென்று பிரிந்து செல்கின்ற அந்த மணித்துளிகளை நினைக்கும்போது மனது வேதனையான நிகழ்வாக அங்கு இருக்கும் மக்கள் அனைவருமே அங்கு எதிர்பார்த்து அந்த உடலை பார்த்து புகழஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்துவதற்கான ஒரு சூழல் அங்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இன்னும் சிறிது நிமிடங்களில் அங்கு அனுப்பானடி, மதுரை அனுப்பானடியில் அவர்களுடைய சொந்த கிராமத்தில் அவருடைய அந்த உடலானது ஊர்வலமாக வண்டியில் வந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் அனைவரும் எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கின்றனர். அவர் இறந்து போனாலும் ஒவ்வொருடைய மனதிலும் அவர் நீங்காத இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் ஏ ஆர் ராமர் பாண்டியன் அவர்கள்.